Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். ஆனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கான பதிவு. இந்த அமாவாசை நாளைக்கு ஜூலை மாசம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்மளை விட்டு தலை தெறிக்க ஓடுறதுக்கு எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ற முறைப்படி நாளைக்கு நைட்டுக்குள்ள உங்க பேரை எழுதி இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க தலைய சுத்தி தூக்கி போட்டாலே போதும். மறுநாள் விடியக்கூடிய பொழுதுல உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். உங்களால நம்பவே முடியாத வகையில உங்க வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இருக்கு, இறப்பு தீட்டு இருக்கு, இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்களும் செய்யலாம். அடுத்ததா நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு வகையில நமக்கு முக்கியமானதா இருக்கு. அந்த வகையில ஆனி மாசத்தோட அமாவாசை நாளைக்கு வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து நமக்கு வருது. இப்படி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். அமாவாசை நாள்னாலே பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட அமாவாசை வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே சக்தி வாய்ந்ததா நமக்கு இருக்கு. அந்த வகையில நம்மள இப்ப பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு எலுமிச்சம் பழத்தை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவா இந்த பிரபஞ்சத்துல எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றல் இருக்கோ அந்த அளவுக்கு எதிர்மறை ஆற்றலும் இருக்கு. நம்மள சுத்தி எப்பயுமே கெட்ட சக்திகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கெட்ட சக்திகள்னால நாம படக்கூடிய கஷ்டம் ஏராளம்னே சொல்லலாம். இந்த கெட்ட சக்திகள்னால நிறைய பேருக்கு இன்னைக்கு தீராத கஷ்டம் நிறைய இருக்கு. நிம்மதியா தூங்க முடியாத, சாப்பிட முடியாத நிலைமை இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வீட்டுக்கு வந்தாவே நிம்மதியே இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பண கஷ்டம் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவுகளும் இருக்கு. இதுக்கு என்னதான் சொல்யூஷன்னே தெரியாத அளவுக்கு தான் நிறைய பேரோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே மட்டும்தான் பிரச்சனையான்னு பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அம்மாவுக்கும் குழந்தைங்களுக்கும் நடுவுல கூட எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. இத நாமளே நம்ம அக்கம் பக்கம் வீட்டுல நிறைய பார்த்திருப்போம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம கிட்டையும் நம்மள சுத்தியும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் கூட ஒரு காரணமா அமையுது. அந்த வகையில இந்த கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த அமாவாசை நாளுக்கு இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் நாம கட்டாயமா இந்த கெட்ட சக்திகளை வெளியில தள்ளணும். இப்படி கெட்ட சக்திகள் நம்மளை விட்டு போனாதான் நாம இப்போ அனுபவிச்சிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா குறையும். அந்த வகையில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கி அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீர அமாவாசை நாள்ல செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷா மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. நாளைய நாள்ல, அதாவது அமாவாசை நாள்ல எலுமிச்சம்பழத்தை புதுசா கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம் பழத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி உங்க வீட்டுல மரம் இருக்குன்னா கூட நீங்க நாளைய நாள்ல எலுமிச்சம் பழத்தை மரத்திலிருந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கிராம்பு தேவைப்படும். அதுவும் 12ங்கிற எண்ணிக்கையில, அதாவது 12 நம்பர்ஸ் கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நாளைக்கு அமாவாசை நாள்ல நைட்டு 12 மணிக்குள்ள, அதாவது சாயங்காலம் 7 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நாளைய அமாவாசை நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல ஏதாவது ஒரு அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு முறை செஞ்சாலே போதும், அதுவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்துல உங்க பேரை எழுதிக்கோங்க. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 12 கிராம்பையும் அந்த எலுமிச்சம் பழத்தை சுத்திலும் குத்தி வச்சுக்கோங்க. எலுமிச்சம் பழத்துக்குள்ள கிராம்ப குத்தி வைங்க. அந்த கிராம்போட மொட்டு பகுதி மட்டும் வெளியில தெரியற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க உங்க பேரை எழுதி வச்சிருக்கக்கூடிய இடத்தை மட்டும் விட்டுட்டு அதை சுத்தி உள்ள மற்ற இடங்கள்ல 12 கிராம்பையும் குத்தி வச்சுக்கோங்க.
இந்த பரிகாரம் உங்களுக்கு நீங்களே செய்யணும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டாம். நாளைக்கு குழந்தைங்களுக்கு எப்படி திருஷ்டி கழிக்கிறதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனல்ல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய கல்லுப்பு பரிகாரம் போட்டிருக்கோம். அதை நீங்க பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி நாளைய நாள்ல வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேற்றுவதற்கு ஊதுபத்தி பரிகாரம் போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த ஊதுபத்தி பரிகாரத்தை இந்த அமாவாசை நாள்ல நீங்க செய்யும் போது உங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன முறைப்படி எலுமிச்சம்பழத்துல உங்க பேரை எழுதி 12 கிராம்ப அந்த எலுமிச்சம்பழத்துல குத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு வெளியில வந்து கிழக்கு பார்த்த மாதிரி நின்னுக்கோங்க. இப்போ உங்க தலைய இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 தடவை, வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 3 தடவை சுத்திட்டு மேல இருந்து கீழே 3 தடவை ஏத்தி இறக்குங்க. இப்படி செஞ்சதுக்கு அப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இப்போ உங்க கணவருக்கு இதே மாதிரி எலுமிச்சம்பழத்துல அவரோட பேரை எழுதி கிராம்ப குத்தி நீங்க அவர் கையில கொடுத்து அவருக்கு அவரையே சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. இப்படி எலுமிச்சம்பழத்தை உங்க தலைய சுத்தினதுக்கு அப்புறமா உடனடியா உங்களால வெளியில தூக்கி போட முடியலன்னா பரவாயில்ல, உங்க நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் ஏதாவது ஒரு பேப்பர்ல மடிச்சு பத்திரமா இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில மறக்காம இந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி கால்படாத இடத்துல ஓரமா போட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் அமாவாசை மாதிரியான சக்தி வாய்ந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தலை தெறிக்க ஓடும். அடுத்த நாளே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.